Hi friends, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சாட்டர்டேக்கான vlog பார்த்துடலாங்க. சாட்டர்டே மார்னிங் எப்பவும் போல் ஃபைவ் ஓ கிளாக் எந்திரிச்சு ஃபைவ் தேர்ட்டிக்குள்ளே வந்து தீபம் ஏற்றியாச்சுங்க. ஏற்றுனதுக்கப்புறமா இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா அம்மா வரேன்னு சொல்லியிருக்காங்க. எப்போவுமே சாட்டர்டே சண்டேனா ஒன்று தம்பி வருவாங்க, இல்லாட்டி அம்மா வருவாங்க. ஸோ அந்த டே வந்து எங்களுக்கு செம்ம ஹாப்பியாக போகும். மாமா இருக்க வரைக்கும் வீக்கெண்ட்ஸ்னாலே செம்ம ஜாலியாக இருக்குங்க. சாட்டர்டே நைட் எப்படியும் ஏதாவது நெட்ஃப்ளிக்ஸில் ஏதாவது ஒரு படம் பார்த்துட்டு லேட் நைட் தூங்கி அப்படி ஜாலியாக இருக்கும். இப்போ மாமா ஊருக்கு போனதுலேருந்து அம்மா வர்றதுனால கொஞ்சம் ஓகேவாக இருக்குங்க. இல்லாட்டி ரொம்ப லோன்லியாக ஃபீல் ஆகும். வீட்டுக்குள்ளே நானும் பாப்பா மட்டும் தனிமையாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அம்மா வரேன்னு சொல்லியிருக்காங்கங்கிறனால மார்னிங் வந்து எந்திரிச்சு வந்தோடனே டீயோட எப்பவும் போல் டே ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. பாப்பா வந்துட்டு இன்றைக்கி வந்து மூணாவது தண்ணி ஊற்றுறோம். ஸோ அதுக்கு அம்மா வந்து தண்ணி வச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மாமியார் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. கீழேருந்து பாப்பா வந்து எட்டி பார்த்துட்டு இருந்தா பால்கனிலேருந்து, குடம் வச்சுட்டே ஆமையா, நாங்கள் வர்றக்குள்ளே நீயே வச்சுட்டே ஆமையா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அம்மாவுமே வந்து கொஞ்ச நேரம் நின்று பேசிகிட்டு இருந்தாங்க. சில ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க வந்துட்டு உங்களுக்கும் உங்கள் அத்தைக்கும் எப்படி இருக்கும் ரிலேஷன்ஷிப்பு, ரெண்டு பேரும் எப்போவுமே ஜாலியாக இருப்பீங்களா, அவங்கள காட்டவே மாட்டேங்கிறீங்க வீடியோஸில், அவங்க குக் பண்ண மாட்டாங்களா அப்படியெல்லாம் சொல்லி கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலி நாங்கள் வந்து நம்மளோட பழைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு எல்லாமே தெரியுங்க, நியூ சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு இப்போ தெரியாது. எங்கள் வீட்டில் வந்து ரெண்டு கிச்சன் இருக்கும். மேலே ஒரு கிச்சன், கீழே ஒரு கிச்சன் சொல்லிவிட்டு மேலே வந்து நான் சமைச்சிப்பேன், கீழே வந்து எங்கள் அத்தை சமைச்சிப்பாங்க. ஆக்சுவலாக அத்தை வந்து பியூர் வெஜிடேரியன், நாங்கள் வந்து பியூர் நான் வெஜிடேரியன். அதனால நான்வெஜ் எல்லாம் செய்கிறதுனால மேலே தாங்க நாங்கள் சமைச்சிப்போம். நாங்கள் ஒட்டுக்காக இருந்தப்போவுமே நான்வெஜ் செய்யறதுக்கு தனியாக பாத்திரங்கள் எல்லாம் அத்தை எடுத்து வச்சுருவாங்க. நார்மலாக சமைக்கிற பாத்திரத்தில் வந்து அத்தை சமைச்சு சாப்பிட மாட்டாங்க. சரி, அவங்களோட இதை வந்து நம்ம கெடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால நாங்கள் எப்போவுமே நான் தனியாக தாங்க சமைச்சிப்பேன். மற்றபடி எங்களுக்குள்ளே ரிலேஷன்ஷிப்புன்னு கேட்டுட்டிங்கன்னா ஒரு வித்தியாசமான ஒரு ரிலேஷன்ஷிப் தாங்க. மற்ற மாமியார் மருமகள் மாதிரியெல்லாம் இருக்காது. அம்மா எல்லாமே என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிப்பாங்க, இது செஞ்சுக்கலாமா, இன்றைக்கி இது பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்டுப்பாங்க. எங்களுக்குள்ளே மாமியார் மருமகள் உறவு இல்லை, அம்மா மகள் உறவு தான் போயிட்டுருக்குன்னு சொல்லணும். இனியும் தாண்டி சொல்லணும்னா ஒரு ஃப்ரெண்டாக தான் நாங்கள் ரெண்டு பேருமே ட்ரீட் பண்ணிப்போம். அம்மா அத்தையுமே எல்லாமே என்கிட்ட ஷேர் பண்ணிப்பாங்க, எதுனாலுமே டிஸ்கஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப் தாங்க. இது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. நோ, அத்தை ம மாமியார் மருமகள் ரிலேஷன்ஷிப் எங்களுக்குள்ளே இல்லவே இல்லை, அது மட்டும் ஷியோர். தென் மார்னிங்க்கு வந்து வெறுமனே இப்பி மட்டும் செஞ்சு கொடுமா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டா. அதனால் அது செஞ்சு கொடுத்துட்டு தென் வந்து நெய் உருக்கிறதுக்காக வெண்ணெய் எல்லாமே எடுத்து வெளியே வச்சுருந்தாங்க. புதுசாக வெண்ணெய் எடுக்கிறதுக்காக மலாயுமே எடுத்து வச்சுருந்தேன். வச்சுட்டு துணியில் போட்டு விட்டுறலாம், ஏன்னா வெயில் அடிக்கிறதுனால காலையில் கொஞ்ச நேரம் காய போட்டு எடுத்தாலே போதுங்க. ஒரு லெவன் ஓ கிளாக் போல் காய போட்டேன்னா ஒன் ஓ கிளாக் எடுத்து வச்சிடலாம். அந்த அளவுக்கு வெயில் ரொம்ப ஹாட்டாக இருக்குது. ஸோ நிறைய தண்ணி குடிச்சு உங்கள் பாடியை வந்து ஹைட்ரேட்டடாக வச்சுக்கோங்க. டீஹைட்ரேஷன் அதிகமாகும், டேன் அதிகமாகும். ஸோ அதுக்கான செல்ஃப் கேர் எல்லாம் கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. துணியை போட்டு விட்டதுக்கப்புறமா என்ன பண்ணியிருந்தேன்னு பார்த்துட்டிங்கன்னா, நெய்யை உருக்கிறதுக்கான வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நான் வந்து ஃப்ரீசரில் வச்சுருந்ததுனால வெண்ணெய் எடுத்து கொஞ்ச நேரம் ரூம் டெம்பரேச்சர் வரக்காக வச்சுருக்காங்க. தென் நான் எப்படி வந்து வெண்ணெய் எடுப்பேன்னு பார்த்துட்டிங்கன்னா, மலாய் எடுத்து வைப்போம் இல்லைங்களா, அதாவது பாலாடை எடுத்து இந்த மாதிரி கலெக்ட் பண்ணி வச்சுட்டு வெண்ணெய் எடுக்கிறதுக்கு முந்தின நாள் ஒரே ஒரு ஸ்பூன் தயிர் ஊற்றி க்ளோஸ் பண்ணி வச்சுருவேன். அதையுமே ஃப்ரிட்ஜ்லேயே வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் டே மார்னிங் எடுத்து இந்த மாதிரி மிக்சியில் போட்டு அடித்தா இந்த மாதிரி க்ரீம் மாதிரி ஆகும். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஐஸ் வாட்டர் ஆட் பண்ணி நல்லா அடிச்சுக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு வெண்ணெய் வந்து நல்லா திரண்டு வந்துடும். எதுக்காக வந்து ஒரு ஸ்பூன் தயிர் வந்து மலாயில் போட்டு வைக்க சொல்கிறேன்னா, அப்போ தான் உங்களுக்கு வந்து செடியூஸ், அதாவது வேஸ்ட் மாதிரி ஒரு மணல் மணலாக வந்து கீ எடுத்ததுக்கப்புறம் வரும் இல்லைங்களா, அது கம்மியாக வரும். இல்லைன்னா நிறையா வரும். அவ்வளோதாங்க டிஃப்ரென்ஸு. இல்லாட்டி வெறும் மலாயை கூட நீங்கள் வந்து ஐஸ் வாட்டர் ஊற்றி அடிச்சிங்கன்னா இந்த மாதிரி வெண்ணெய் நல்லா திரண்டு வரும். நாங்கள் வந்து ஒரு அரை லிட்ரு பால் வாங்குறோங்க. அதில் எனக்கு ஒரு டென் டேஸ்க்கு ஒருக்கா இந்த அளவுக்கு வந்து வெண்ணெய் எடுத்துப்பேன். கடையில் இருந்து கீ வாங்குறது ரொம்ப ரேருங்க. எப்பாவது தான் வந்து கடையிலேருந்து வாங்குவோம். மேக்ஸிமம் வந்து அம்மா வீட்டிலேருந்து எடுக்கிற வெண்ணையும் எங்களுக்கு கொடுத்து விட்ருவாங்க. எங்கள் வீட்டில் எடுக்கிற வெண்ணையும் எங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் யாரெல்லாம் இந்த மாதிரி வீட்டில் வந்து வெண்ணெய் எடுப்பீங்கன்னு சொல்லி சொல்லுங்கள். எனக்கு இந்த ப்ராசஸ் ரொம்ப பிடிக்கும். அது தொடுறதுக்கு ரொம்ப சாஃப்டாக நல்லா இருக்கும். எடுத்த வெண்ணெயை வந்து ஒரு டூ டு த்ரீ டைம்ஸ் இந்த மாதிரி தண்ணியில் வந்து தண்ணி மாற்றி மாற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுப்பேன். இது ஃப்ரெஷ் வெண்ணெய்ங்கிறனால பழைய வெண்ணெய் எல்லாத்தையுமே நெய்யாக உருக்க போகிறேன். இந்த வெண்ணெயை வந்து ஒரு பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுப்பாங்க. பாப்பாவுக்கு பெட் ப்ரெட்டில் தடவி கொடுக்கறக்கு, இல்லாட்டி நம்ம பட்டர் மசாலாஸ் ஏதாவது பன்னீர் பட்டர் மசாலா இல்லை பன்னீர், அதாவது பட்டர் யூஸ் பண்ண வேண்டிய டிஷ்ஷஸ்க்கு எல்லாமே இதே யூஸ் பண்ணிப்பேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டில் செய்யறதுனால ஃப்ளேவருமே நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டுட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா அதில் இருக்க எக்ஸஸ் வாட்டர் எல்லாமே வந்து வெளியே வந்துடும். கண்டிப்பாக கொஞ்சமாக வாட்டர் இருக்கும், அந்த வாட்டர் எல்லாமே வெளியே வந்துடும். உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்குமே நல்லா ஸ்மூத்தியாக இருக்கும். இந்த மாதிரி நான் வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்துருவேன். அதுக்கப்புறம் பாப்பா தம்பிக்கு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சுட்டேன்னா இந்த மாதிரி ஸ்பூனோட பேக் சைடு வச்சு எடுத்தாலே வெண்ணெய் அழகாக வந்துருங்க. இப்போ நம்ம இதெல்லாம் பழசுங்க. இது ஒரு டூ த்ரீ டேஸாக, அதாவது த்ரீ டைம்ஸ் நான் எடுத்தேன். ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ்ன்னு த்ரீ டைம்ஸ் எடுத்த வெண்ணெய் இதெல்லாமே இதெல்லாமே வந்து இந்த மாதிரி பாத்திரத்தில் போட்டு நெய்யாக உருக்க போகிறேன். அதுக்கப்புறமா இந்த வெண்ணெய் எடுத்த பாத்திரம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் கழுகுறதுக்கு ஒரு டிப்ஸ் என்னென்னா, சோப் போட்டு கழுகுனா அந்த பிசு பிசுப்பு போகவே போகாது. கெட்டிலில் நல்லா சுடு தண்ணி இல்லாட்டி நல்லா சுடு தண்ணி வச்சுட்டு அந்த பாத்திரத்து மேலே ஊற்றிட்டு ஒரு தடவை ஸ்ட்ரெயின் பண்ணிவிட்டு அப்புறம் சோப் போட்டு கழுவுனிங்கன்னா நமக்கு அந்த பிசு பிசுப்பு தன்மை சீக்கிரமாகவே இதாகிடுங்க. இந்த அளவுக்கு வெண்ணெய் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அதுக்குள்ளே வந்து ஒரு கொத்து முருங்கை இலை, ஒரு கொத்து கருவேப்பிலை இலை, இது ரெண்டையுமே போட்டு நாங்கள் வந்து எடுத்து யூஸ் பண்ணிப்போம். செம்ம கம கமன்னு ஸ்மெல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள்.
வெண்ணெய் உருகிறக்குள்ளேயே நான் வந்து இருந்த பாத்திரத்தை எல்லாமே கழுவி வச்சுட்டாங்க. எப்போவுமே இந்த மாதிரி சைமல்டேனியஸாக ஒர்க்கை வந்து பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக நமக்கு வந்து நிறைய பேர்டனாக தெரியாது. நிறைய வேலை சேர்ந்து எல்லாத்தையும் ஒட்டுக்கா இழுத்து போட்டு செய்கிற மாதிரி ஃபீல் இருக்காது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ நெய் நல்லா இதாகிடுச்சு, உருகி வந்துருச்சு. அதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிவிட்டு நெய்யை ஒரு பாத்திரத்துக்கு வடித்து வச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா அந்த கொஞ்சம் செடியூஸ் இருக்கும் இல்லைங்களா, அதுக்குள்ளே கொஞ்சமாக வந்து ராகி மாவு போட்டுட்டு ஒரே ஒரு ஸ்பூன் கரும்பு சக்கரை போட்டு லைட்டாக இந்த மாதிரி சூடு பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். செம டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே பிடிக்கும். அந்த முருங்கைக்கீரை, கருகாப்பில் இது எல்லாமே நல்லா மொறு மொறுன்னு இருக்குமா, அது கூட இந்த ராகி மாவை சேர்த்து சாப்பிட்றப்போ அவ்வளோ சூப்பராக இருக்கும். சிம்மில் வச்சு லைட்டாக வறுத்து கொடுங்க. கட்டி சேரக்கூடாது, ஏன்னா நம்ம அந்த நெய்க்குள்ளே போடுறப்ப கட்டி சேரும். கட்டி சேராத மாதிரி பார்த்துக்கோங்க. நெய் உருக்கி வச்சதுக்கப்புறமா இருந்த துணியெல்லாம் துவைச்சிக்கிற போட்டிருந்தோம் இல்லைங்களா, அது எல்லாமே எடுத்து கொண்டு வந்து மேலே வெயிலில் காய போட்டேன். துணியை வந்து இப்போது இந்த சீசனில் காய போடுறப்போ உள்ளே திருப்பி காய போடுங்க. அப்போ தான் வந்து ஃபேட் ஆகாது. இல்லாட்டி சீக்கிரமாகவே வந்து துணி வந்து ஃபேட் ஆகிடும். வேலைக்கு ஒரு ஆள் வச்சுக்கலாமே சிஸ்டர்னு சொல்லி ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக எனக்கும் ஆசை தாங்க, ஆனால் கிடைக்க மாட்டேங்கிறாங்க. நானே தான் செய்கிற மாதிரி இருக்குது. பார்க்கலாம், இன் ஃப்யூச்சரில் கிடைச்சாங்கன்னா ரொம்ப சந்தோஷம். வந்தாலும் பெர்மனெண்ட்டாக இருக்க மாட்டேங்கிறாங்கங்க. அங்கே வந்து துணியெல்லாம் காய போட்டு நான் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாப்பா எப்படி தூங்கிட்டு இருக்கான்னு பாருங்கள். பகல் நேரத்தில் அவளுக்கு தூங்க முடியாது, அதனால தலகாணி தூக்கி மூஞ்சி மேலே வச்சுட்டு தூங்கிட்டு இருக்கா. நீங்கள் யாராவது இந்த மாதிரி தூங்குவீங்களான்னு சொல்லுங்கள். இப்போ டைம் பார்த்துட்டிங்கன்னா டுவெல் தேர்ட்டி கிட்ட ஆயிடுச்சு. மத்தியானம் லஞ்ச் ப்ரிப்பரேஷன் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே அம்மாவுமே வந்துட்டாங்க. அம்மா வரப்போ இந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் எப்போவுமே கண்டிப்பாக வாங்கிட்டு வருவாங்க. அதே மாதிரி ஊர்லேருந்து வரப்போ எனக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா காஞ்ச கருகாப்பில் இதெல்லாம் வந்து அம்மா அங்கே வீட்டில் செடி இருக்குது, அதுலேருந்து நிழலாட காய வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு பாப்பாவுக்கு எண்ணெய் காய்ச்சறக்கு செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ கொண்டு வந்திருக்காங்க. இதை வந்து நான் வந்து எண்ணெயும் காய்ச்சுவேன், தென் டீயுமே வச்சு குடிப்பாங்க. தென் ராஜ்மா வேக வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. தென் இது எனக்கு ரொம்ப பிடிச்ச கல்கோனா மிட்டாய், அதுக்கப்புறமா கிவ்வி, இந்த மாதிரி எல்லா ஃப்ரூட்ஸு. அதுக்கப்புறம் என்ன வாங்கிட்டு வந்திருந்தாங்கன்னா நொங்கு, இதெல்லாமே வாங்கிட்டு வருவாங்க. எப்போவுமே அம்மா வந்தால் எங்களுக்கு ஒரே ஜாலி தான், பயங்கர ஸ்நாக்ஸோடு தான் வருவாங்க. அதுக்கப்புறம் என்னடா இது சாரீஸ் கொண்டு வந்திருக்காங்க, ரெண்டு பேக்கில் என்ன சாரீஸ்ன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, எனக்கு நிறைய சாரீஸ் இருக்குது. எனக்கு இங்கே வார்ட்ரோப் கம்மியாக இருக்கறனால அம்மா வீட்டிலேயே வச்சுப்பேன். அம்மா வீட்டில் வந்து எனக்கு ஒரு ரெண்டு பீரோ வந்து ஃபுல்லாக சாரீ வச்சு வச்சுருக்கேன். எப்போல்லாம் நான் வந்து அம்மா வீட்டுக்கு போகிறேனோ அப்போல்லாம் வந்து இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்க ஒரு பத்து சாரீ கொண்டு போய் அங்கே வச்சுட்டு அங்கேருந்து பத்து சாரீ எடுத்துகிட்டு வருவேன். இப்படியே தாங்க கல்யாணம் ஆனதுலேருந்து இதே ஃபார்மேட் தான் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் யாராவது இந்த மாதிரி பண்ணுவீங்களான்னு சொல்லுங்கள். இல்லாட்டி அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவேன், அம்மா அடுத்த வாரம் இந்த ஃபங்க்ஷன் இருக்குது, இந்த கலர் பட்டு சாரீ எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லுவேன். அம்மா திட்டிகிட்டே இருப்பாங்க, உனக்கு இந்த போஸ்ட்மேன் வேலை பார்க்குறதுக்கே எனக்கு டைம் சரியாக போயிடும் அப்படிங்குவாங்க. இதுக்கு முன்னாடி அப்பா இருக்க அப்பா இருக்க வரைக்கும் அப்பா தாங்க அங்கேருந்து கொண்டு வந்து கொடுப்பாரு. ட்ரெஸ்ஸு, ஜுவல்ஸு எல்லாமே அம்மா வீட்டில் தான் வச்சுருந்தேன். இப்போ தான் நான் லாக்கர் ஓப்பன் பண்ணியிருக்கேன். அதுக்கு முன்னாடி அம்மா வீட்டில் தான் எல்லாமே இருக்கும். அன்றைக்கி மத்தியானத்துக்கு என்ன செஞ்சுருந்தேன்னு பார்த்துட்டிங்கன்னா சோயா வச்சு புலாவ் செஞ்சுட்டு பன்னீர் வந்து சில்லி போட்டிருந்தேன். அதே வந்து மூணு பேரும் சேர்ந்து சாப்பிட்டு அப்புறம் ஒரே நியாயம் பேசிட்டு ரெஸ்ட் எடுத்தோங்க. ஒரு த்ரீ ஓ கிளாக் வரைக்கும் ரெஸ்ட் எடுத்துகிட்டு த்ரீ ஓ கிளாக் எந்திரிச்சு டீ வச்சு குடிச்சிட்டு நான் அம்மாவும் பாப்பா மூணு பேரும் எங்கே கிளம்புறோன்னு பார்த்துட்டிங்கன்னா, பாப்பாக்கு இன்றைக்கி மூணாவது தண்ணி ஊற்றிருந்தோம் இல்லைங்களா, அதனால கோயிலில் கொண்டு போய் தேங்காய் பழம் உடச்சிட்டு அப்படியே வந்து கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ண வேண்டிய வேலை இருந்துச்சு, அதுக்கு போயிட்டு வரலான்னு சொல்லி கிளம்புனோம். அண்டா வந்து அம்மா ஒரு ஃபங்க்ஷன் போகிறாங்க சண்டே, அதுக்கு ஒரு பா பாத்திரம் ஏதாவது வாங்கலாம் கிஃப்ட் பண்ணுறக்கு அப்படின்னு சொன்னாங்க. சரிம்மா கோயிலுக்கு போயிட்டு அப்படியே போயிட்டு வரலான்னு சொல்லி கிளம்பி போயிட்டோம். அம்மா வந்தாலே பர்ச்சேஸ் மூடு வந்துருங்க, அது ஏன்னே தெரியாது. எல்லா வீக்குமே ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருப்போம். எங்கள் வீட்டில் அவர் திட்டிகிட்டே இருப்பார், உங்கள் அம்மா வந்தால் நீ பேசாமே இருக்க மாட்டே அப்படின்னு. நாங்கள் வாங்க போனது என்னவோ வேறு, அங்கே போய் நான் பார்த்துட்டு அம்மா எனக்கு இந்த தூபக்கால் வேணும், சரி எடுத்துக்கோ, அம்மா இந்த முன்னாடி பருத்தி வச்சுட்டு இருக்குல்ல. அப்புறம் அம்மா சொன்னாங்க, நீ வந்து நிலக்காலில் வந்து சுட்டியில் பருத்தி வைக்கிறீல்ல, அதுக்கு வந்து இந்த மாதிரி தீபம் வாங்கிக்கோ, இது அழகாக இருக்கும்னு சொல்லி அது வாங்கினாங்க. சரி ஓகே, அது வாங்கினதுக்கப்புறம் அன்னப்பிரசாதம் வைக்கிற பாத்திரம் வந்து இந்த பெருசாக இருக்குங்க பூஜை ரூம்குள்ளே வைக்கிறது. அது அம்மா பார்க்குறப்பெல்லாம் சொல்லிகிட்டே இருந்தாங்க இதை மாற்றணும் மாற்றணுன்ட்டு. அப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நேற்று ரெண்டு குட்டி குட்டியாக ரெண்டு ஷெல்ஃபுக்கும், அதாவது வராகி அம்மனுக்கும் இதுக்கும் வந்துட்டு குட்டி குட்டியாக பாத்திரம் வாங்கி கொடுத்தாங்க. சரி அதுதான் இது மட்டும்தான் அப்படின்ட்டு வந்தால் அங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா வராகி அம்மன் சிலை அப்போ தான் கொண்டு வந்து வச்சாங்க. வச்சோன்னே அம்மா இது நீ எடுத்துக்கோ பாப்பா, நீ வராகி அம்மன் ஃபோட்டோ தானே வச்சுருக்க, நீ வந்து சிலையாக வாங்கிக்கோ அப்படின்ட்டாங்க. நான் சொன்னேன் எதுக்குமா இது, அட வாங்கிக்கோ அப்படின்னாங்க. சரி சும்மா வரப்போ நம்ம விடுவோமா, சரி வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு வராகி அம்மன் சிலை அதோட பீடம் எல்லாமே அப்படியே செட்டாகவே அம்மாவே வாங்கி கொடுத்துட்டாங்க. தென் வந்துட்டு இந்த பா நம்ம அம்மாவுக்கு வந்து குலதெய்வம் வந்து பெருமாளுங்க, அதனால சங்கு சக்கரத்தோட இந்த தீபம் வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது எல்லாமே வாங்கியிருந்தோம். நாங்கள் ஆக்சுவலாக வந்து பாத்திர கடைக்கு போன வேலை ஏதோ வேறு, பட் நாங்கள் வாங்கினது பார்த்துட்டிங்கன்னா அம்மாவுக்கு ஒரு வழியாக த்ரீ தௌசண்ட் ருபீஸ் வந்து செலவு வச்சுட்டு வந்தோம். வந்து வெளியே வந்தோடனே வந்து கோல்ட் கஃபே சாப்பிட்டோங்க. சாப்பிட்டு அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா பாப்பா வந்துட்டு பீஸா வேணும்னு சொல்லிகிட்டே இருந்தா. உடம்பு சரியில்லாமல் இந்த டூ வீக்ஸாக வீட்டுக்குள்ளே வச்சு அம்மனிக்கு எதுவுமே கொடுக்காதனால எங்கள் அம்மாவை பார்த்தோன்னே அம்மா இது வாங்கி கொடு அது வாங்கி கொடுன்னு சொல்லிட்டு அங்கேயே எல்லாம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வரப்போ டென் ஓ கிளாக் கிட்ட ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து எதுவுமே செய்யலை, படுத்தாச்சு. நைட் ஸ்கின் கேர் மட்டும் முடிச்சுட்டு ரெஸ்ட்டுக்கு போயிட்டோங்க. நீங்கள் யாரெல்லாம் இந்த மாதிரி அம்மா வந்தால் பர்ச்சேஸ் போவோம், நம்ம கேட்குறதெல்லாம் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இதே வந்து நான் என் மாமா கூட போனேன்னா மாமா திட்டுவாங்க, இது தேவையா யோசிச்சு வாங்க அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அம்மா கூட போனால் மட்டும்தான் என்ன கேட்குறோமோ அதெல்லாம் கிடைக்கும். இப்போ பார்த்துட்டிங்கன்னா மேடம் வந்து ஷூ வேணும்னு சொல்லி ஒரு ஷூ வாங்கியிருக்கா. இந்த மாதிரி தான் எங்களுக்கு ஆண்ட வேலை என்னென்னலாம் வேணுமோ எல்லாமே அம்மா வாங்கி தருவாங்க. வாங்கிட்டு ஜாலியாக வீட்டுக்குமே வந்துட்டோங்க. உங்களுக்கு யாருக்கெல்லாம் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொல்லுங்கள். அம்மா வந்தால் ஒரே ஹாப்பியாக இருக்கும், பர்ச்சேஸே வித்தியாசமாக ஃபீல் பண்ணுவீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஒரு வழியாக இந்த மாதத்துக்கான பட்ஜெட்டை எங்கள் அம்மாட்டிருந்து வாங்கியாச்சுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு உங்களுக்கு பிடிக்கும்னா கண்டிப்பாக நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.